வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது விஜய் திடீரென பயண திட்டத்தை மாற்றியது ஏன் அப்படிங்கிற தகவல் வந்து இன்னைக்கு கரூருக்கு போட்டிருக்காரு. ஏற்கனவே இப்போ தான் முப்பெரும் விழா கரூரில் நடந்தது. உடனே அதே ஊரில், அதாவது சேலத்தில் கூட்டம் போட வேண்டியவர் ஏன் கரூரை தேர்ந்தெடுத்தார்? அப்போ நான் கூட்டம் போடுறேன், நீங்கள் கூட்டம் போட்டீங்க, அரசாங்க வண்டியெல்லாம் வாடகைக்கு எடுத்து பெரிய திரளான மக்கள்லாம் கூட்டி அது என்ன நடந்ததுங்கிறது தெரியும், நிறையா ஸ்வீட் பாக்ஸ்லாம் வேஸ்ட் ஆனதெல்லாம் தெரியும். நானும் அங்கே கூட்டத்தை போடுறேன், என் வெயிட்டை காட்டுறேன். ஏற்கனவே நான் மதுரையில் போகும்போது நீங்கள் வம்படியாக மதுரையில் பொதுக்குழு நடத்துனீங்க. நான் கோயம்புத்தூரில் ரோட் ஷோ போகும்போது அங்கே உதயநிதி அவர்கள் ரோட் ஷோ போகிறாங்க. நான் வந்து ஒரு road show first road show நடந்த உடனே திருச்சியில் நடந்த உடனே கிருஷ்ணகிரியில் முதலமைச்சர் ரோட் ஷோ போட்டு ரோட்லேயே நடக்கிறாரு. இப்போ நீங்கள் வம்புக்கு வந்துட்டீங்க. நான் திருவாரூர் போயிட்டு அமைதியாக வீட்டுக்கு வந்தால் நீங்கள் வந்து திருவாரூர்லேயே கூட்டம் போட்டு பார்த்தீங்களா விஜய்லாம் ஒரு ஆளையிலே எங்களுக்கு எவ்வளோ பெரிய கூட்டம், இதெல்லாம் கொள்கைக்கான கூட்டம் அப்படிங்கிறீங்க. மக்கள்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க, என்ன கொள்கைன்னு மக்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்து கரூரை தேர்ந்தெடுத்த விஜய், ஏன்னா கரூர் அவர்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியும், செந்தில் பாலாஜியுடைய கோட்டை. செந்தில் பாலாஜி பக்கா வச்சிருப்பார், ஆளை திரட்டிடுவார், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட ஊரில் போய் நான் இன்னைக்கு அங்கே போய் கூட்டம் போடுறேன், உங்கள் கூட்டமாக என் கூட்டமாக பார்த்துருவோம், ஏன்னா நீங்கள் தான் வம்புக்கு வந்தீங்க, நான் சமாளிக்க தயார் அப்படின்னு விஜய் இன்னைக்கு சொன்னது இன்றைக்கி திமுகவா உடன்பிறப்புகளை தாண்டி மேல்மட்டம் வரைக்கும் இன்னைக்கு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்குது. எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா மற்ற ஊரில் போய் அவர் பேசும்போது மற்ற அமைச்சர் சிவசங்கரை பற்றியோ நேரு அவர்களை பற்றியோ இல்லை நம்ம இவர் பொண்ணு நம்ம அன்பிலை பற்றியோ பேசுறது, அதுக்கப்புறம் போய் நாகப்பட்டினத்தில் இங்கே ஒரு மினிஸ்டர் இருக்கார், கிச்சன் அதாவது சிஎம் உடைய குடும்பத்துக்கு வேலை செய்கிறதே அவருக்கு நேரம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் லைட்டு. கரூரில் போனால் வெயிட்டு எப்படி தெரியும்? கரூரில் வந்து தியாகி அப்படின்னு சொன்ன தியா செந்தில் பாலாஜி இருக்கிற ஒரு முதல்வர் முன்பு என்ன பேசினார், பின்பு என்ன பேசினார், ஒரு ஒரு வீடியோ எடுத்து பாருங்க. முதலமைச்சர் அதாவது வந்து செந்தில் பாலாஜி கட்சியில் சேர்வதற்கு முன்பு அவர் எப்படி பேசினார், சேர்ந்ததுக்கு பின்னு தியாகின்ட்டார். உச்சநீதிமன்றம் இவரை பற்றி சொன்னது ஏன், பத்து ரூபா பாலாஜி அப்படின்னு பேர் வந்தது ஏன், இதையெல்லாம் அவர் பேசினார். ஏன்னா ஸ்டாலினா நானா வரக்கூடிய தேர்தலில் உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளோ இருக்கும், உழைச்சி சம்பாதிக்காம ஊர் சொத்தை கொள்ளடிக்கக்கூடிய உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் போதுன்னு விஜய் அவர்கள் பேசும்போது மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. நல்லா யோசனை பாருங்க. திமுக பற்றி இன்னைக்கு விமர்சிக்கும் போது பெரிய கூட்டம் ஆர்ப்பரிக்கிறதுனா எப்பயுமே தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய மக்கள் இருக்காங்க, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அது கலைஞர் காலத்திலும் இருந்தது, எல்லா காலத்திலையும் இருக்கும். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் இன்னும் அதிகமாக இருக்கு. அதற்கு காரணம் உட்கட்சியிலேயே பலவிதமான பஞ்சாயத்துக்கள். நம்ம ஏற்கனவே சொல்லிட்ட மாதிரி கலைஞர் காலத்து திமுக இல்லை, அது வேற. அது வந்து கலைஞர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், கலைஞர் அவர்களுடைய அறிவை பற்றி நம்ம பேச வேணாம், அவருடைய இலக்கிய அறிவு எல்லாத்துலேயுமே அவர் ஒரு வேற, தன்னை சுற்றியே இன்னைக்கு அரசியல் இயக்க இருக்க வேண்டும் சொல்லி அதை நிரூபித்து காட்டியவர். அவரை வந்து நம்ம குறைச்சலாம் மதிப்பிட முடியாது, யாராலும் மறுக்க முடியாத ஒரு பெரிய தலைவர் தான். நம்ம அவர் மேலே ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கட்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் மாதிரி இன்னைக்கு யாரும் இல்லை. அப்போ அவர் விட்டுட்டு போன இடத்த ஃபில்லப் பண்ணாமல் இன்னைக்கு திமுக இருக்கு.
விஜய் அவர்களோ மற்றவர்களோ வளர்வதற்கு காரணம் என்ன? இன்றைக்கி திராவிட கட்சிகளில் வலிமையான தலைவர்கள் இல்லை. அதனால தான் விஜய்க்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாஸ். அப்போ விஜய் என்ன நினைக்கிறாரு? இப்போ நேற்று அறிக்கை விட்டார்ல, சமரசம்லாம் இல்லைங்க. அவங்களுக்கு கூட்டம் போட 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 பெரிய அளவுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விஜய் அவர்களை விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் வெளிப்படையாக விஜயை வந்து சவுக்கால் அடிப்பங்கிறார். நம்ம ஒன்றும் புரியல, எப் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுகிறாரு, சவுக்கால் அடிப்பேன்லாம் சொல்கிறீங்க, இதென்ன வன்முறையான பேச்சு? அது எம்எல்ஏவே பேசுகிறீங்க, நேஷனல் மீடியா வரைக்கும் இதை எடுக்கிறாங்க. பாருங்க, விஜயை வந்து சவுக்கால் அடிக்கிறேன்லாம் சொல்கிறாரு. இங்கே இருக்க மீடியா பெருசாக நியூ பெருசாக இல்லை, நியூஸே வரல. நம்ம ஒன்று நம்ம மட்டும்தான் போட்டோம்னு நினைக்கிறத. என்னங்க, ஒருத்தர் வந்து ஒரு கட்சி தலைவர் அடிக்கிறாங்கிறாரு, இது வந்து பெரிய அளவுக்கு செய்தியாக்கலை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் அனைத்துமே பெரும்பாலும் திமுகவுக்கு ஆதரவான சேனலாக தான் இருக்குது. யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்தையும் நிறைய தான் விலைக்கு வாங்கிட்டாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. இவங்க ஆதிக்கம் அப்படிங்கிறது சாதாரணமான ஆதிக்கம் இல்லை சார், மிகப்பெரிய ஆதிக்கம். அரசாங்க விளம்பரம் வரணும், உங்களுக்கு இப்போ தேர்தல் நடக்கும்போது நிறைய விளம்பரம்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் ஒன்றா திமுக ஆதரித்து பேசணும், இல்லை அதிமுக ஆதரித்து பேசணும், விஜய் ஆதரிச்சு, யாராவது ஒருத்தர் ஆதரித்து பேசணும். நீங்கள் நம்ம வீடியோ பாருங்கள், நம்ம எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி கூட இன்னும் சிக்கல் இருக்குங்க. நம்ம பேசுறது அப்படி தானே பேசுகிறோம். விஜய் விஜய் ஓகேங்க, பட் வந்து ஜெயிக்க முடியுமாங்கிறது சந்தேகங்க. திமுக திமுக ஜெயிக்கக்கூடாதுங்க. நம்ம ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா யாருக்குமே நம்ம ஆதரவு பேசல. என்ன ஒன்று, திமுக வரக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் பத்தாண்டுகள் ஆட்சிக்கு இல்லாமல் இருந்து மறுபடியும் வந்தும் திருந்தவில்லை. இன்றைக்கி அதிகாரிகளுடைய ஆட்டம் எப்படி இருக்குன்னு நம்ம மட்டும் சொல்கிறது இல்லை, பல பத்திரிகைகள் இந்த அதாவது எக்கனாமிக் டைம்ஸில் இந்த பார்க்கிங் சம்பந்தமான ஆர்டிகல் போட்டு உடனே அந்த யார் அந்த ஆர்டிக்கல் எழுதினாங்களோ அவங்க அந்த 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 தம்பி வந்து அந்த ரிப்போர்ட்டர் வந்து வேற ஒரு பைட்டுக்கு மாற்றப்படுகிறார். உடனே முதல்வர் வந்து பத்திரிகையாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய டிவி அதிகாரிகளை கலைவாணர் அரங்கத்தில் சந்தித்து அவங்களுக்கு வி விருந்தெல்லாம் கொடுத்து அடுத்த நாள் பார்த்தா பக்கம் பக்கமாக விளம்பரம். அப்புறம் எப்படி திமுக எதிர்த்து பேசும்? நல்லா யோசனை பாருங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒன்றும் வேணாம். விஜய் அவர்கள் திருவாரூருக்கு போகிறாரு, நாகப்பட்டினத்துக்கு போனார். அங்கே போயிட்டு இங்கே வந்து குடிநீர் சரியாக வரலைங்க, காவேரி தண்ணி இங்கே வரலன்னார். உடனே எக்கனாமிக் டைம்ஸில் அடுத்த நாள் செய்தி, காவேரி தண்ணீர் வந்து விட்டது, விஜய் சொன்னது தப்பு. ஒன்றுமே புரியல அங்கே இருக்க மக்களுக்கு. காவேரி தண்ணீர் வந்துருச்சா? எப்பப்பா வந்துச்சு? இல்லை இல்லை, கொள்ளிடத்துலேருந்து வந்துருச்சு, ஆறு எம்எல் வருது. அப்படியா? என்னன்னு படித்து பார்த்தீங்கன்னா, உள்ளே போய் யாரும் பழசாக படிக்க மாட்டாங்களா, வெளியில் எக்கனாமிக் டைம்ஸ் சொல்லிடுச்சு. உள்ளே போய் படித்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் டைம்ஸ் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆஃபீஸை விசாரித்தோம். பஞ்சாயத்து சோர்சஸ் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் அந்த தண்ணி வந்துருச்சுன்னு. பஞ்சாயத்து ஆஃபீஸில் கேட்டால் அப்படி தாங்க சொல்லுவாங்க. ஒரு அமைச்சர்கிட்ட கேட்டு யார் உங்கள் உங்கள் நிர்வாகம் எப்படி நடக்குதுன்னா என்ன சொல்லுவார்? சூப்பராக நடக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, முதலீடு ஐயோ முதலீடு கொட்டுதுங்க தமிழ்நாட்டுக்கு, நாங்கள் வேணாம் வேணாங்கிறோங்க. ஏன்னா சிஎம் வந்து அமெரிக்கா போனார், ஜெர்மன் போகிறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போயிட்டு வந்தார், ஸ்பெயின் போயிட்டு வந்தார். முதலீடுகள் தாங்க முடியல. அதனால தான் டாவோஸில் நடந்த மாநாட்டில் எல்லாத்தையும் எங்களால் தூக்கிட்டு வர முடியாது. அதனால் டிஆர்பி ராஜாவை அனுப்புகிறோம். சிஎம் வந்தால் நிறையா முதலீடுகள் வந்துருந்தான் டிஆர்பி ராஜாவை அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் ஒசூரில் கூட போனோம், அங்கேயும் முதலீடுகள் முதலீடு முதலீடு முதலீடு, தமிழ்நாட்டில் முதலீடு நிறைஞ்சிருச்சு.
நிறைவுற்ற மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு இவங்க என்னதான் சொன்னாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. இன்னொன்று, எதிர்க்கட்சிகள் பல பிரச்சனைகளில் திமுகவை எதிர்க்க அந்த அளவுக்கு இன்னும் முனைப்பு காட்டலை. எடப்பாடி பழனிசாமி, சீமான், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி மேட்டரை பெருசாக எடுக்கலை. ஏன்னா கிட்னி விஷயங்கிறது அடிம அடி மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை. நீங்கள் வந்து அமெரிக்காவில் வந்து நூறு சதவீதம் ஏற்றிட்டாரு ஜிஎஸ், இதெல்லாம் மக்களுக்கு புரியாது. சிம்பிளாக அவங்களுக்கு புரியுறது கிட்னி மேட்டர் தான் புரியும். அதனால தான் விஜய் அவர்கள் வந்து கிட்னி சம்பந்தமாக ஒரு நம்ம கிட்னி சம்பந்தமாக பேசினார். ஆனால் அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விட்டுருந்தார் மூ இவர் நம்ம ட்ரம்ப்புக்கு எதிராக. அப்போ நம்ம சொன்னோம், ஏங்க ட்ரம்ப்பு இது நீ வேற யார் அருண்ராஜோ இல்லை இவர் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் புஸ்ஸி ஆனந்த் இவங்களை வச்சு கூட அறிக்கை விடலாம். ஆனால் கிட்னி திருட்டு அப்படிங்கிறத பெரிய லெவலுக்கு நீங்கள் தான் பண்ணணும். சமூக நீதி ஆட்சிங்கிறீங்க, எல்லாருக்கும் ஏழைகள்லாம் கை தூக்கி விட்டோங்கிறீங்க, இந்த ஆட்சியில் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு கிட்னி விற்கிறாங்கப்பா, கிட்னி தேடுற கவர்மெண்ட் அது அப்படின்னு பெரிய லெவலுக்கு அவர் பேசியிருக்கணும். இப்போ தான் கடைசியாக பேசினார். அதை கூட இன்னும் விரிவாக பேசியிருக்கணுங்கிறது நம்ம இன்னும் ஆழமாக கிட்னி திருட்டு எப்படி நடந்தது, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கும் இதுக்கு என்ன தொடர்பு, அந்த ஹாஸ்பிட்டல் எந்த அளவுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி இயங்குது, யார் யார் பணம்லாம் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குது, வரக்கூடிய செய்திகள் நிறையா வந்துட்டு இருக்குல்ல. அப்போ பெரிய அளவுக்கான பணம் வந்து அந்த இடத்துல தம்ப் ஆகுது. பெரிய மனிதரை டச் பண்ண முடியாது, ஒரு சாதாரண எம்எல்ஏ இல்லை, அதற்கும் மேலே. இந்த விவகாரங்களை விஜய் இன்னும் பேச வேண்டும், அடுத்தடுத்து பேசுவார்னு நினைக்கிறோம். மற்றபடி உங்களுக்கு தெரியும், அவருடைய விக்கிரவாண்டி ஆகட்டும், மதுரை ஆகட்டும், பரந்தூர் ஆகட்டும், ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் அவர் தன்னை மேம்படுத்திட்டு இருக்கார். போன தடவை பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனை அடி தூள் கிளப்பிட்டார். அதாவது ஒவ்வொரு விஷயமும் திமுக பதில் சொல்ல முடியாத விஷயம். அதனால் திமுக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தது. அதனால தான் கே என் நேரு அவர்கள் வந்து அன்பில் மகேஷ் எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு, விஜய் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, அரசியல் தெரியாது, ரைட்டுப்பா அவர் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லி அதான் பதில் சொல்லிட்டோமே, என்னங்க பதில் சொன்னீங்க? அந்த கூட்டு குடி குடிநீர் திட்டம் இருக்குல்ல, அது நாகைக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டோமே, சரிப்பா அது ஓகே, அது நீ அது அதுவும் நீங்கள் சொன்னது தப்பு. ஏன் அந்த குடும்பம் சுரண்டுதுனாரு, அவர் வந்து சொந்தமாக சம்பாதிச்சனாரு, நீங்கள் அப்படி இல்லைங்கிறாரு, அதுக்கு பதிலே சொல்லியேப்பா நாங்கள் சம்பாதிக்கலன்னு சொல்லுங்கள், இல்லை விஜய் ஊழல் பண்ணி சம்பாதிச்சாருன்னு சொல்லுங்கள், இல்லை நாங்கள் வந்து ஒன்றுமே எங்ககிட்ட இல்லைங்க, நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணோம் காசு கிடச்சுன்னு சொல்லுங்கள். அந்த லைனுக்கே நீங்கள் வரமாட்டேங்கிறீங்களே. அவர் ரொம்ப இழுக்கிறார், வாங்க வா. வரக்கூடிய காலங்களில் விஜய்க்கு நல்லா தெரிஞ்சு போயிடும். என்ன தெரிஞ்சு போயிடும்? ஓ, நம்ம பத்து கேள்வி கேட்டோம்னா மூணு கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவாங்க, மிச்சம் ஏழு கேள்வி பதிலே சொல்ல முடியாது. ஏன்? ஒரு குடும்பம் சுரண்டுதுங்கிறதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? தி இன்னும் அடு அடுத்தடுத்த கூட்டத்தில் திமுக அப்படிங்கிறது ஒரு மன்னர் ஆட்சி குடும்பம், குடும்பத்திலிருந்து மட்டும்தான் தலைவர் வர முடியும். வேற யாராவது திமுகவுடைய தலைவர் பதவியை வகிக்க முடியுமா? நீங்களே பாருங்கன்னா திமுக தொண்டர்கள் ஏற்கனவே கடுப்புல இருக்காங்க. நல்லா யோசனை பாருங்க.
அதான் ஒருத்தர் இது சொன்னார், நாற்பது வருஷமாக போஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்கேன், இந்த பக்கம் இந்த பக்கம் கீழே கமெண்ட், நாற்பது வருஷமாக போஸ்ட் ஓட்டிட்டு இருக்கீங்க, டக்குன்னு இவர் வந்து உதயநிதி வந்தார், எம்எல்ஏ ஆனார், அமைச்சர் ஆனார், துணை முதல்வர் ஆகிட்டார். இதுதான் என் வளர்ச்சி. இந்த அண்ணாமலை படத்தில் வெற்றி நிச்சயம்னு பாட்டில் முடிஞ்சோன்னா இப்போ பெரிய பணக்காரன், அதுதான் வளர்ச்சி. அது மாதிரி இந்த குடும்பம் வந்து எல்லாராலையும் ஆக முடியல. கேட்டால் நாங்கள் உயர்த்த ஆனால் உழைப்பினால் வந்தோங்கிறீங்க, என்ன உழைச்சிங்க? மக்களுக்கே ஒன்றும் புரியல. எல்லாரும் உழைச்சோம் உழைச்சாங்கிறாங்களே, என்னதாப்பா உழைச்சாங்க நமக்காக? இன்னொன்று மக்களுக்கு இன்னொரு சந்தேகம், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம். நமக்கு ஒன்றும் புரியல, தமிழ்நாடு தலைகுனிய விட மாட்டோம், என்னதான் தலை குனிஞ்சது அப்படி என்ன நமக்கே ஒன்றும் புரியல நிறையா. தமிழ் இன்னொன்றுங்க, அவங்களுடைய இந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் விஜய் வந்தோன்னே எவ்வளோ பாதிப்புன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், அவரு எல்லாம் ஒரு போச்சு. அது மட்டும் இல்லாமல் இது மட்டும் பேசினா மக்கள் மறந்துடுவாங்க, என்னப்பா எப்பத்தாலும் உங்களுடன் ஸ்டாலின் டக்கு, அப்புறம் தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டோம், தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டோம், ஆமாம் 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 தலை நிமிர்ந்துட்டோம் நாங்கள், யாரும் கவலைப்படாதீங்க, நாங்கள் தலை நிம தலை குனிஞ்சிட்டோம், தலை குனிய விட மாட்டோம். உடனே மக்களுக்கு தலை குனிய வச்சது யார்? இப்போ நீங்கள் தான் ஆட்சியில் இருந்தீங்க, அப்போ தலை எப்படி எப்போ குனிஞ்சது, எப்போ நீங்கள் நிமித்துனீங்க? மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ எதுவுமே மக்களுக்கு தெரியாதுன்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ விஜய் என்ன சொல்கிறாரு பாருங்க, நான் வந்து சேலத்துக்கு வர மாதிரி இருந்தோம், சேலத்துக்கு வேணாம், ஏன்னா நீங்கள் வந்து இப்போ திருவாரூரில் கூட்டத்தை காட்டி பாருங்க, விஜயை விட நான் பெரிய கூட்டத்தை காட்டணும் நீங்கள், அந்த கூட்டம் மக்களும் பார்த்தாங்க. விஜய்க்கு வரக்கூடிய ஆர்ப்பரிக்கக்கூடிய கூட்டம் எங்கே, அமைதியாக அப்படியே உட்காந்து கேட்டுட்டு இருக்க கூட்டம் அங்கே. நல்லா யோசனை பாருங்க, திருவாரூர் நீங்கள் எப்படி கூட்டத்தை கூட்டிங்க? T R B Raja minister, K N Nehru அவர்கள் மினிஸ்டரு, திமுக எவ்வளோ பெரிய கட்டமைப்பு இருக்குது, கவுன்சிலர், கின்சிலர், மண்டல தலைவர், அமைச்சர், கவுன்சிலர் எல்லாம் நீங்கள் தான். கூட்டத்தை திரட்ட முடியாது, எல்லா ஊர்லையும் அள்ளி போட்டு ஆளை கூட்டம் வந்துருவீங்களே. அப்படி கூட பின்னால் காலியாக இருக்குதுன்னு க கமெண்ட். ட்ரோன் காட்சி மாட்டி மாட்டி விட்டுட்டீங்களே, ட்ரோனை ட்ரோனில் உங்களை யார் எடுக்க சொன்னது? மாட்டிட்டீங்களே பாருங்க, பின்னாடி பாருங்க ஆளே இல்லாமல் உட்காந்துருக்காங்க, அதெல்லாம் எடுத்து போட்டாங்க. நீங்கள் சமூக ஊடகங்களில் நெட்டிசன்கள் கையில், அதுவும் விஜய் கட்சியில் நெட்டி கையில் ஃபுல்லாக டூ கே கிட்ஸ் பாருங்க, அந்த ரெண்டு பின்னாடி பத்து ரூபா ஆளே இல்லை, நேரடியாக ஒளிபரப்புங்கிறாங்கல்ல, அதனால் வம்புக்கு இவங்க வீடியோ போட்டு இவங்க மாட்டிட்டாங்க. இந்த பக்கம் கூட்டத்தை பாருங்க, இந்த பக்கம் கூட்டத்தை பாருங்க. இப்போ என்ன விஜய் ஆச்சு? ஓ, நான் திருவாரூர் போனால் திருவாரூரில் போய் கூட்டத்தை போடுறீங்களா? சரி சரி சரி, அப்போ வேணாம், சேலம் வேணாம்பா. அப்புறம் விஜய் கேட்டிருப்பார்ல, சேலத்துக்கு இந்த தடவை போனால் வேணாங்க, நீங்கள் கரூர் மாற்றுங்க. கரூர் ஆமாம்மா, அவங்க முப்பெரும் விழா போட்டாங்கல்ல, நம்ம அங்கே போடுவோம், மாசை காட்டுவோம், அடுத்தவங்க என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம் பார்த்துருவோம், நம்மளா அவங்களாண்டு மக். அதாவது என்னென்னா, விஜய் அவர்கள் திமுகவை இழுக்கிறாரு, திமுக வலையில் விழுந்துருச்சு. சார் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார், அவர் என்னமோ பேசுவார் சார், விட்டுட்டு அதோடு நிறுத்திக்கணும். அதை விட்டுட்டு விஜய்க்கு பதில் சொல்கிறோங்கிற பேரில் அவர் நிறையா தப்பாக சொல்கிறாரு, பொய் சொல்கிறாரு, இதெல்லாம் சொல்லி வம்புக்கு போய் மாட்டிக்கிட்டீங்களே. அப்போ அது இல்லாமல் தேவையில்லாமல் திருவாரூர் கூட்டம், இது தேவையா? தலைகுனியை விட மா சரி நீங்கள் தலைகுனியை விட மாட்டோம்னு கூட்டம் போட்டு அதில் பாட்டு உங்கள் கொள்கையை பேசிட்டு போக வேண்டியதானே சார். பார்த்தீங்களா, நேற்று ஒருத்தர் கூட்டம் போட்டார், நாங்கள் அப்படி கூட்டம் போடுறோம், எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? மக்கள் என்ன யோசிப்பாங்க, ஓ திமுக அதிமுகங்கிற போட்டி முதல்ல இருந்தது, இப்போ டி டீம் டிஎம்கே டிவிக்கு போட்டி ஆகிடுச்சா? மக்கள் சாதாரண அப்படி தானே. இதுதானங்க விஜய் எண்ணம். விஜய் என்ன எண்ணம்? நமக்கும் திமுகவுக்கும் போட்டி. அதை திமுககாரங்களே வாயில சொல்லணும், சொல்ல வச்சுட்டாரா? இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமிக்கு தானே பதில் சொல்லி கொண்டிருப்பீர்கள், இப்போது விஜய்க்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டீங்களா? கும்மாளமிடும் கூட்டம்னு சிஎம் ஏன் அவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறாரு? நல்லா யோசனை பாருங்க. அது விஜய் கேட்ட பல கேள்விகளுக்கு பதிலே இல்லை. அப்போ விஜய் அவர்கள் உங்கள் தூக்கத்தை கெடுக்கிறாரு. நாங்கள் அப்படி இப்படி என்ன வேணால் வச்சுக்காங்க, ஒருவரை பிடிச்சிருக்குன்னு தான் இவ்வளோ கூட்டம் போடுது. பிடிக்காமையா போகிறாங்க? பிடிச்சிருக்குன்னு போகுது. அவங்க எப்படி ஓட்டு போடாமல் இருப்பாங்க? சரி ரைட், அது இன்னொன்று கேட்குறோம், ஓட்டு போடுவார்களா? ஏன் போட மாட்டாங்க நம்ம கேட்குறோம். ஒன்று. இன்னொன்று, அதில் ஒரு முக்கால்வாசி பேர் போட்டால், அட முக்கால்வாசி வேணாங்க, அரை பர்சன்ட் அரை அரை பாதி பேர் போட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் உங்கள் எத்தனை சதவீதம், விஜய் எத்தனை சதவீதம்? நல்லா யோசனை பாருங்க. அப்படி இப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போவே கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது லட்சம் வந்துடுவார். இப்போ இதுக்கப்புறம் எவ்வளோ கூட்டம் இருக்குது? அதாவது விஜய் ரோட்டில் இறங்குனா என்ன மாசு இருக்குங்கிறத இப்போ எல்லா கட்சியும் புரிஞ்சுக்கிச்சு. முதல்லயே ஒரு மெரசல் இருந்தது, இப்போ ரொம்ப மிரண்டாங்க. ஏன் ஜனங்க இவ்வளோ கூட்டம் கூடுது, மக்கள் கூட்டம் கூட்டமாக வராங்க, இஸ்லாமியர்கள்லாம் ஹிஜாப் போட்டுட்டு வராங்க. ஐயோ இஸ்லாமியர்கள் ஓட்டு போச்சான், ஐயோ கிறிஸ்டின் கிறிஸ்துவ வாட்டு முக்கால்வாசி போயிடும், அவரும் கிறிஸ்டின், முடிஞ்சு போச்சு கதை. அப்போ பதினாலு சதவீதம் சிந்தாமல் செதறாமல் வாங்கிட்டு இருந்தோமே, ஓட்டை உளுந்துருச்சா? ஆமாம் உளுந்துருச்சு. ஜவாஹிருல்லா பேசியும் இங்கே இருக்கக்கூடிய அப்துல் காதர் பேசியும் மக்கள் வந்து இவங்கெல்லாம் இவங்களை பார்த்துட்டு இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? நல்லா யோசனை பாருங்க. இஸ்லாமிய கைதிகள் விஷயத்தில் இந்த ஆட்சி எப்படி இருக்கிறது? உங்களுக்கும் மேலே இருக்கக்கூடிய மோடிக்கும் ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்கிறது சாதாரண மக்களுக்கே தெரியுமே. அரசியலே தெரியாதவங்க கூட நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு இவ்வளோ நாள் போக மாட்டீங்க, கரெக்டாக இடி ரைடு வந்தாலும் போகிறீங்க. என்ன காரணம்? நல்லா யோசனை பாருங்க. இதில் மக்களுக்கு தெரியாமே இருக்கும். சார் மக்கள் இதுக்கு இன்னைக்கு விஜய்க்கு இவ்வளோ கூட்டம், நீங்களே சொல்லுங்களேன். நீங்கள் நல்லாட்சி கொடுத்து மக்கள் நான் திருப்தியாக இருக்காங்க. ஜெயலலிதா அம்மா சொன்னாங்கல்ல, நான் இந்த நம்ம ஆட்சியில் ஒவ்வொரு வீட்லேயும் அதை நம்ம நம்ம ஆட்சியினால் பலன் பெற்றவர்கள் இருப்பாங்க. அம் ஒன்று வேணாங்க, அம்மா ஹோட்டலில் சாப்பாடு ரொம்ப கம்மி விலைக்கு சாப்பாடு ஜெயலலிதா அம்மா எவ்வளோ பேர் சாப் அந்த நன்றி எவ்வளோ பேருக்கு இருக்குது தெரியுங்களா? அப்புறம் அந்த கறவை மாடு திட்டமாகட்டும், நிறைய திட்டங்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலியமாக அவங்களுக்கு திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். தாலிக்கு அந்த அவங்க தங்கம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து அந்த அம்மா மோசமான ஆட்சி நடத்தினா கூட என்ன இருந்தாலும் நம்ம தாலியில் ஜெயலலிதா அம்மா கொடுத்த தங்கம் இருக்குது, தாலி சென்டிமெண்ட் உங்களுக்கு தெரியும், நிற்கும். நீங்கள் வந்தோடனே அந்த தாலிக்கு தங்கத்தை தூக்கிட்டீங்க. மக்கள் எப்படி யோசிப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஆயிரம் ரூபா உரிமை தொகை எடுபடுமா, தாலிக்கு தங்கம் எடுபடுமா? நல்லா யோசனை பாருங்க. தாலிக்கு தங்கம் தான் எடுபடும். தாலிக்கு ஆயிரம் ரூபா உரிமை தொகை வந்து கொடுக்குற பணம் எங்ககிட்ட அடித்த பணம் தான், எங்கள் பணம் தான், எங்கிட்ட கொடுத்தா தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் பணம் தான் வாங்கிட்டு எதிர்த்து ஓட்டு போட போகிறாங்க. பாருங்களேன், வரக்கூடிய தேர்தலில் திமுக நிறைய சர்வே எடுத்துருச்சு. கடைசி கட்ட நம்பிக்கை பணம். பாலில் சத்தியம் வாங்குறது, சாமியில் சத்தியம் எல்லாம் வாங்கி ஜெயிச்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மகிட்ட தான் இவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த பக்கம் ஐ பெரிய சாமி இருக்காரு, நேரு இருக்கார், எல்லாம் இருக்காங்க, வேலை செய்வாங்களாங்கிற சந்தேகம். ஏன் இளைஞர் அணிக்கு நாற்பது சீட்டு கொடுக்கணுங்கிறீங்க, எப்படி இங்கே இருக்கக்கூடியவங்க சீனியர் ஒத்துக்குவாங்க? வரக்கூடிய தேர்தல், அதாவது ஏன்னா அதிமுக ரணகலமாகி பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. திமுகவில் இன்னும் ஆரம்பிக்கல. ஆரம்பித்தோம்னா பாருங்கள் கச்சேரியை.
உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் விஜய் விஜய் என்ன யோசிக்கிறாரு? சரி, நம்ம அடித்து பிடிச்சி நம்ம அப்படியே போயிட்டு இருப்போம், எல்லா தொகுதிக்கும் போவோம், கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம். நமக்கு இப்போ இப்போ ஒரு பேசுகிற இது அதெல்லாம் பார்க்கும்போது அவர் தனியாக தான் நிற்க போகிறாங்கிறது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. அப்போ விஜயோடைய இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதை தாண்டி அவர் பேசுகிறதுக்கு பதில் சொல்லணும், பதில் இல்லை, என்ன பண்ணுவீங்க? அப்போ என்னென்னா பர்சனலாக அட்டாக் பண்ணுறது. இன்னும் சரியாக ட்ரெய்லர் தான் விட்டுருக்காங்க. இந்த இனிமேல் போகிற காலங்களில் பாருங்கள், இதை விட ஆபாசமாக ஒன்றும் இல்லை. ஒரு எம்எல்ஏ வந்து விஜயை சவுக்கால் அடிப்பண்ணா என்னங்கன்னு புரிய மாட்டுது ஒன்றும். இது என்ன பேச்சு? இதே வேற கட்சியில் யாராவது பேசியிருந்தால் என்ன விதமான நடவடிக்கை எடுப்பீங்க? நல்லா யோசனை பாருங்கள். நம்ம ஏற்கனவே வந்து திமுகவில் இருக்கக்கூடியவர்களின் வரம்பு மீறிய பேச்சு. உங்களுக்கு பொன்முடி அவர்கள் இந்த வைணவம் சைவத்தை பற்றி பேசுறதெல்லாம் ஏட்டில் எழுத முடியுமா? இது மட்டும் இல்லை, விஜயை பற்றி பர்சனலாக என்னென்ன பேசுனாங்க, நம்ம இவர் இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எப்படி பேசினாங்க, துணை முதல்வரே எடப்பாடி பழனிசாமியை சசிகலா அவர்களுக்கு வந்து எப்படி அவர் வந்து உள்ளே வந்து அந்த அம்மா காலை பிடிச்சாருங்கிறத எப்படி பேசினார், அதை பேசுறதுக்கே நமக்கே கஷ்டமாகுது. அந்த அளவுக்குலாம் பேசினாரா இல்லையா? இதையெல்லாம் தமிழ்நாடு மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்களா இல்லையா? தமிழ்நாடு மக்கள் சரியான தீர்ப்பை அளிப்பார்களா இல்லையா? நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க மேலே மோடி மோடி மோடின்னு காட்டி ஒரு படத்தை காட்டலாம்னு நினைக்கிறீங்க. மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. மோடியை நீங்கள் காட்டுறது ஒன்றும் இல்லை, ஓட்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு லிங்க் இருக்குது. நேராக நீங்கள் டெல்லி போயிட்டு இருந்தாலும் இடி வேகமே எடுக்கலை. எடப்பாடி பழனிசாமி போகிறாரு, வேகம் எடுக்க போகுது. நீங்கள் போய் சமாதானப்படுத்திட்டு வந்தீங்க. எடப்பாடி பழனிசாமி ஏங்க பண்ணுங்க நீங்கள், இல்லைன்னா ஜெயிக்க முடியாதுங்க அப்படின்ட்டு அவர் ஒரு பண்ணிட்டு இருக்காரு. இனிமேல் தான் இன்னும் இன்னும் கொஞ்சம் வேகமாக ஆட்டம் ஆடும். விஜய்க்கு இது தெரியாமையா இருக்கும். ஓ, அப்போ எடப்பாடி பழனிசாமி போனால் திமுக மேலே இடி வரும், அப்போ திமுகவுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். ஏன்? அமைச்சர்களுக்கு அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை. ஏன்னா இடி உள்ளே வந்ததுன்னா விஜய் எதுக்கிறதுல பார்ப்பாங்களா, தொகுதியை பார்ப்பாங்களா, இடி கேஸை பார்ப்பாங்களா? ஏதாவது ரொம்ப ஆட்டம் போட்டிங்கன்னா உள்ள கீழே வச்சிருவோன்னு மேலே பிஜேபி சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இப்போ அடுத்து என்ன சொல்கிறார், அப்பாவு மாதிரி சில பேர் பிஜேபியோடைய பி டீம் தான் விஜய்னு. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் மக்கள் நம்புவாங்களா? அவர் பிஜேபியை போட்டு பொல பொல பொலன்னு பொழக்கிறாரு, பிஜேபியோடைய பி டீமா. நீங்கள் பிஜேபியோட பி டீம்னு விஜய் சொன்னாருன்னா ஏற்கனவே சொல்லிட்டாரு, நீங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு மறைமுக இது இருக்குதுன்னு. கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் பண்ணுவாங்க, சஞ்சய் சங்கி அரெஸ்ட் பண்ணுவாங்க, கவிதா அரெஸ்ட் பண்ணுவாங்க இடி கேஸில். ஆனால் அவங்க யாரும் தொட மாட்டாங்க. ஆனால் ரெய்டெல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. துரைமுருகன் வீட்டில் ரெய்டு நடக்கும், போயிடுவாங்களாம். அதே மாதிரி நேரு வீட்டில் ரெய்டு நடக்கும், போயிடுவாங்களாம். அப்புறம் ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் ரெய்டு நடக்கும், போயிடுவாங்க. அப்போ பொன்முடி அவர்கள் இப்படி தொடர்ச்சியாக ஜெகத்ரட்சகன் இவங்க எல்லார் வீட்லேயும் ரெய்டு நடக்குமா, ஆனால் நடவடிக்கையே எடுக்க மாட்டாங்களாம். ஆனால் பீகாரில் நடவடிக்கை எடுப்பாங்க, இது டெல்லியில் நடவடிக்கை எடுப்பாங்க, ஜார்க்கண்டில் நடவடிக்கை எடுப்பாங்க, ஆனால் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நம்ம எது எப்படி இது எப்படி நம்ம ஒன்றும் கா நீங்கள் ஒரு சாதாரண மக்களாக யோசிச்சு பாருங்களேன். அது எப்படிங்க அது திமுகவை மட்டும் விட்டுட்டு இருக்காங்க? ஓ, அப்போ ரெய்டு வந்து பார்த்தாங்கன்னா ஐயோ காசே இல்லைங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு விட்டு போயிடறாங்களா?
ஒரு ரைடு நடந்தால் பத்து நாள் பாஞ்சு நாள் நடத்துறீங்க. அப்போ இந்த விஷயத்தை விஜய் கையில் எடுத்தால் ஏற்கனவே லைட்டாக எடுத்துட்டார், இனிமேல் டைட்டாக எடுப்பார். ஒவ்வொரு மீட்டிங்லையும் பேசக்கூடிய விஷயம் குடும்பம். இன்னும் சினிமாவை ஆரம்பிக்கல. சினிமாவை ஆரம்பித்தாருன்னா நல்லா யோசனை பாருங்க. இப்போ கரூரில் போய் நின்றுட்டு செந்தில் பாலாஜி அப்படின்னு ஒரு அமைச்சர் இருக்காருங்க, அவர் ஊழல் பண்ணாரா இல்லையாங்கிறது நான் சொல்ல வேணாங்க, உச்சநீதிமன்றம் சொல்லுதுங்க. ஆனால் அவரே அதை அந்த உச்சநீதிமன்றம் யாரை வந்து அமைச்சர் பதவி வைக்காதீங்க, அமைச்சர் பதவியில் இருக்க இருக்கிறீங்களா ஜெயிலுக்கு போறீங்களான்னு கேட்குறாங்க. அவரை சிஎம் என்ன வார்த்தை சொன்னார் சொல்லுங்க? தியாகி தியாகி. ஓ, அப்போ வந்து நம்ம வந்து காந்தியா காந்தி பிரான் அவர்கள் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, நிறையா தியாகிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் தியாகி இல்லை, இவர் தான் தியாகியான்னு கேட்டாருன்னா மக்கள் என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ பத்து ரூபா, ஓ இன்னைக்கு டாஸ்மார்க்கில் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வாங்குவதெல்லாம் யார் ஆட்சி காலத்தில் வந்தது? கொஞ்சம் நல்லா பாருங்க. அப்போ இவர்கள் நாட்டுக்கு என்ன பண்ணாங்க? ஒரு நாளைக்கு இவங்களுடைய சம்பாத்தியம் என்ன? இதெல்லாம் விஜய் அங்கே நின்று கேட்டாருன்னா உங்களுக்கு பதில் சொல்லாதா? ஒன்றும் வேணாம் சார், நீங்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் கட்சியில் சேரத்துக்கு முன்னாடி ஒரு யோகி அவரை வந்து அவரை பற்றி நீங்கள் என்ன பேசுறீங்க, இப்போ என்ன பேசுறீங்க, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னா என்ன பதில் சொல்லுவார்? சொல்லுங்க பார்ப்போம், என்ன பதில் சொல்லுவார்? விஜய் மட்டும் நீங்கள் கேட்குறீங்க, அதான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். இப்போ நான் போராட்டம் இல்லை, அப்போவே நான் போராட்டத்தில் இருந்தேன்னு சொல்லிட்டாரு. தொடர்ந்து விஜயோடைய கிராஃபை பார்க்கும்போது ஒன்று தெரியுது, அவர் அரசியலுக்கு வரணுங்கிறது எப்பவும் முடிவு பண்ணிட்டார். அதுக்கேற்ற மாதிரி காய் நவுத்திட்டு இருக்கார், ரொம்ப தெளிவாக தான் நகர்த்திட்டு இருக்கார். அவர் அந்த கூட்டத்தில் பேசினது, அன்னைக்கு வந்து இந்த மீனவர்கள் பிரச்சனையை பற்றி பேசுகிறது, ஈழத்தமிழர் ஈழத்தலைவரை பற்றி பேசுனது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அவங்க பக்கத்தையும் கவர் பண்ணுறாரு. ஒரு பக்கம் திமுக அடித்து ஓட்டு எல்லா கட்சியிலையும், சீமான் கட்சியிலையும் அடி செதறடிக்க போகிறார். அதனால தான் சீமானவருக்கு அவ்வளோ கோபம். இப்போ சீமான் அவர்கள் விஜயை பற்றி இவ்வளோ திட்டுவதற்கு காரணம் என்ன? வெகுஜன மக்களுக்கு நல்லா தெரியுதுங்க, நல்லா அப்பட்டமாக தெரியுது. சீமான் வந்து தேவையில்லாமல் விஜயை திட்டுறாரு, அதனால் முதல்வரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் கூட நிறைய திட்டுறாரு, விஜயை மட்டுமே இலக்கா வச்சு திட்டுறாரு. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் இருக்குங்கிறீங்க. அப்போ கரூரில் ஒரு பெரிய கச்சேரி இருக்குது. கரூரில் மட்டும் கச்சேரி இல்லை, தொடர்ந்து எல்லா ஊர்லேயும் கச்சேரி இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும். ஏன்னா இன்றைக்கி அமைச்சர்களும் அவங்க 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 பசங்க இன்னும் பல விஷயங்கள் நடக்குது. இதையெல்லாம் வெளிக்கொண்டு வர கொண்டு வர ஒவ்வொரு ஏரியாலையும் போய் அங்கே நடக்கக்கூடிய குளறுபடிகள். மக்கள் எப்பயுமே மாநில தழுவிய விஷயம் பேசினா கூட அவங்க ஏரியாவுடைய விஷயத்தை பேசணும்னு ரசிப்பாங்க. இன்றைக்கி மக்கள் ரசிக்கிறாங்களா இல்லையா? இன்னொன்றுங்க, ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒரு மெருகேறிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போ இன்னைக்கு விஜய் அவருடைய ஃபேக்டர் இந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு அவங்க நினைக்கல. ஃபஸ்ட்டு அப்படி அமைதியாக தான் இருந்தாங்க. பேச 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 பதில் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஒன்று வேணால், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் திமுகவுடைய முக்கிய அவர் என்ன சொன்னார்? இல்லைங்க பதிலெலாம் சொல்லக்கூடாதுன்னு மேலிடத்தில் சொல்லிட்டாங்க. சொன்னாரா? அதுக்கப்புறம் எத்தனை அமைச்சர்கள் பதில் சொல்கிறாங்க? ஏன் ஏன் முடியல? சிஎம்ஏ பதில் சொல்ல ஆகணும், ரியாக்ட் பண்ணி ஆகணும். நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. பெரிய கூட்டத்தை முன்னால் எவ்வளோ பெரிய கூட்டம், கூட்டத்தை வச்சுட்டு உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறாரு சார். அவர் எப்படி சார் பதில் சொல்லாமல் இருப்பீங்க? எவ்வளோ நாள் பதில் சொல்லாமல் இருப்பீங்க? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா சேனலும் லைவ் ஓடுது. எத்தனை லைவ் உங்களால் கட் பண்ண முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஒரு நாள் இளையராஜா ப்ரோக்ராம் வச்சு ஓட்டுனீங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் சக்திக்கு முன்னாடி ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ அந்த மக்கள் சக்தியை என்ன பண்ணணும்? இப்போ விஜய் அவர்கள் மீதான இமேஜை உடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? லட்சம் கோடி கிட்ட பணம் இருக்குது. அந்த பணத்தை வைத்து பல பேரை விலைக்கு வாங்க வேண்டும். இன்னும் குறிப்பாக அந்த உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் அந்த பிரச்சனை அது பெரிய அளவுக்கு போயிட்டு, ஏங்க இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து முப்பெரும் விழாவை பற்றி பேசுகிறாங்க இன்ஃப்ளூயன்சர், கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே டைலாக் பேசுகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இன்ஃபு எல்லா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கோ இல்லை ஒரு நகை கடைக்கோ விளம்பரத்துக்கு அவங்க முன்னாடியே காசு வாங்கிட்டு பாருங்க இந்த நகை கடைக்கு போனேன் நல்லா இருந்தது அப்படின்னு அவங்க இன்ஸ்டா பக்கத்தில் போடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா முப்பெரும் விழா நடந்தது. ஏன்னா முப்பெரும் விழான்னு இவங்களுக்கு வாய் கூட சொல்ல தெரியாது. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு தமிழ் முப்பெரும் இதெல்லாம் சொல்ல தெரியாது. ஸ்கிரிப்டை எழுதி ஒரே ஸ்கிரிப்டை எல்லாரும் பேசுறது, அதுக்கும் பெய்டு ப்ரொமோஷன். அப்போ நல்லா யோசனை பாருங்கள், யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அந்த அந் அந்த விஷயத்தில் பெரிய அளவுக்கு பணத்தை கொட்டுறாங்க. ஒரு பக்கம் பாசறை, இன்னொரு பக்கம் பார்த்தா அமைச்சர்களை தாண்டி மா மாநிலம் முழுக்க பசையை நிரப்பியாகி விட்டது. இன்னும் அடுத்த அடுத்த பணமும் ரெடியாகி விட்டது. எம்எல்ஏக்கள் லிஸ்ட்டு, எம்எல்ஏக்களை இப்போ தயார் பண்ண அது ஒரு டீமு, அஞ்சாறு வியூக வகுப்பாளர்கள், இவ்வளவு பேரும் இன்னைக்கு திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அதிகாரம் இருக்கிறது, கட்டுக்கட்டாக பணம் இருக்கிறது, எதையும் செய்து விட வேண்டும். எப்படி இந்த தேர்தல் ஜெயிக்கணும், என்ன விலை கொடுத்தாலும் ஜெயிக்கணும். அதுதான் பயமாகுது. திமுகவுடைய இந்த வேகம் இருக்குல்ல, திமுக பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு முடிவோடு இறங்கியிருக்காங்க. இதுதான் நமக்கு பயம். ஏன்னா திமுக இந்த அளவுக்கு அசூர அசூர வேகத்தில் அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை எதிர்கொள்வதற்கு எதிர்கட்சிகள் தயாராகணும். நம்ம நல்லா ஏற்கனவே சொல்லிட்டோம், விஜயும் அதிமுக சேர்ந்தா கன்ஃபார்ம் ஜெயிப்புங்க எல்லாத்துக்கும் சொல்கிறோம். ஆனால் ஜெய் சேருவாங்களா? இப்போ சிம்பிள் ஒரு கால்குலேஷன், வரக்கூடிய தேர்தல் எப்படி நடக்கும், ஓட்டு போடுறவங்க எப்படி நடக்கும்? திமுக வேணாம்னு நினைக்கிறோம், யாருக்கு ஓட்டு போடலாம், யாரை யாருக்கு ஓட்டு போட்டால் திமுக தோற்கடிக்க முடியும்? இப்போ அதுலேயே நிறைய பேர் குழப்புறாங்கல்ல, இல்லைங்க அது வந்து என்னன்னா யாருக்கு ஓட்டு போனால் எடப்பாடியால் தான் திமுக வீழ்த்த முடியும்னு நினச்சி எடப்பாடிக்கு ஓட்டு போடுவாங்க. சில பேர் விஜயால தான் வீழ்த்த முடியும்னு விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. அப்போ ஓட்டு பிரியுதுங்களா? ஆமாங்க. அப்போ திமுக ஈஸியாக ஜெயிச்சிரும். கரெக்ட், நல்ல கால்குலேஷன். ஆனால் இதையும் தாண்டி இன்னொரு கால்குலேஷன் இருக்குது. எப்படி கால்குலேஷன்? ஒரு தேர்தல், ஒரு எலெக்ஷனில் வந்து விஜய் நிற்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாரு, ஸ்டாலின் நிற்கிறார். ஸ்டாலின் வரக்கூடாதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. யாரு முட்டை ஓட்டு போட்டால் ஸ்டாலின் வரமாட்டாருன்னு தெரிஞ்சு மொத்தமாக ஓட்டு போடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். மக்கள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் யார் வரக்கூடாது, யார் வரக்கூடாதுன்னா யாருக்கு நம்ம ஓட்டு போடணும், அவ்வளோதான். அப்போ இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இப்போ திமுக என்ன நினைக்கிறது, கடைசி நேரத்தில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்டின் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஏன் நமக்கும் அதிமுகங்கிற மாதிரி தான் போட்டி போகும். அப்போ அதிமுக கூட்டணியில் பிஜேபி இருக்குது, இப்போ பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு ஓட்டு போடுவாங்க. நல்லா யோசனை பாருங்களேன். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு சீட்டு மேலே கொடுக்க மாட்டார். நம்ம தான் முதல்ல சொன்னோம், இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார். பிஜேபி எப்படி ஆட்சி அமைக்கும்? தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்ன பிரச்சாரம் பண்ணுவார்? நான் என் தலைமையில் ஆட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மோடி ஃபேக்டரில், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மோடிக்கான தேர்தல் இல்லை. எம்பி தேர்தலில் வேணால் இது நம்ம தோற்றுருக்கலாம், இது அதிமுக தோற்றுருக்கலாம். ஏன் அதிமுக அப்படிங்கிறது என் பிரதமர் கேண்டிடேட்டை சொல்லல. இன்றைக்கி வரக்கூடிய தேர்தல் எடப்பாடியா, ஸ்டாலினா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய விஜயா, சீமானா, அந்த தேர்தலுங்க. ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற தேர்தல். இதில் மோடிங்கிற ஃபேக்டரியே ஒர்க் அவுட்டே ஆகாது, வரவே வராது. அப்போ விஜய் என்ன யோசிக்கிறாரு? ரெண்டு பேரையும் அடிப்போம், நமக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கட்டும், எதிர்த்து அடிப்போம், பார்த்துக்கலாம். என்ன ஒன்று, அந்த வேட்பாளர்களை போடுவது இதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம், சாதாரண விஷயம் இல்லை. இதில் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதாவது என்னென்னா, எல்லா தொகுதிகளிலும் விஜய் உடைய முகத்துக்காக ஓட்டுங்கிறது ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்தந்த ஏரியாவில் இப்போ திமுகவுக்கு அப்படி வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவங்கெல்லாம் பார்த்தா இவங்க தொகுதியில் வெயிட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி ஆகட்டும், கே நேரு ஆகட்டும், ஐ பெரியசாமி ஆகட்டும், இவர்கள் இவங்க தொகுதியில் வெயிட்டாக இருப்பாங்க. அப்போ இவங்க தொகுதியில் தொகுதியில் அவங்கள வீழ்த்துறது கஷ்டம். ஏன்னா இப்போ எவ்வளோ நீங்கள் அலை அடித்தாலும் பார்த்தீங்கன்னா போன தடவை அவ்வளோ பத்து வருஷம் ஆட்சி இல்லாமல் திமுக ஆட்சி இல்லாமல் வருது. தொண்டாமுத்தூரில் இவர் ஜெயிச்சிட்டாரே, வேலுமணி ஜெயிச்சாரே, தங்கமணி நாமக்கல்லில் ஜெயிக்கிறாரே, விராலி மலையில் வந்து புதுக்கோட்டையில வந்து இவர் ஜெயிக்கிறாரு, நம்ம முன்னாள் சுகாதாரத்தை விஜயபாஸ்கர் எப்படி ஜெயிக்கிறாரு? ஏன்னா அவங்க தொகுதி பத்து ரூபாங்கிற இடத்துல ஐநூறுரூவா செலவு பண்ணுவாங்க, முடிஞ்சு போச்சு கதை. நீ திமுக நினைக்கிறது என்ன, பெரிய அளவுக்கு பணம் போடணும், நூற்றி இருபது தொகுதி நூறு கோடி, அதான் திமுக கணக்கு. இறங்கி அடிப்போம். இன்னொன்று வேட்பாளர்களை விலைக்கு வாங்குவாங்க, விஜய் கட்சியினுடைய வேட்பாளர்கள் கடத்தப்படுவார், விலைக்கு வாங்க, நிறைய நடக்குங்க. விஜய்ங்கிற பேர்லேயே பத்து விஜய் நிற்க வைப்பாங்க. ஓபிஎஸ் பேரில் நிறுத்தி வச்சாங்கல்ல அந்த மாதிரி. ஆதவ அர்ஜுனானா இப்பயே ரெடி பண்ணிடுவாங்க. ஆதவ அர்ஜுனாங்கிற பேரில் M Aadhav Arjuna, K Aadhav Arjuna, V Aadhav Arjuna, ஏகப்பட்ட பேர் வந்து இன்றைக்கி வந்து அவர் பேரில் இருக்காங்க. இதெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் பேரில் எல்லா பேர்லையும் நிற்க வைப்பாங்க. அவங்களுக்கு டஃப் கொடுப்பாங்க. அவங்க இந்த தொகுதியை விட்டு வெளியில் போக முடியாமல் என்ன பண்ணுமோ அந்த வேலையெல்லாம் திமுக பண்ணும். சார், ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் ஒரு தேர்தல் அப்படிங்கும்போது செஸ் மாதிரி தான். இதில் வந்து வலிமையுள்ளவன் வெற்றி பெறுவான். ஆனால் என்னென்ன நியாயமாக தேர்தல் நடக்குமா அப்படிங்கிறது தான் சந்தேகம். ஏன்னா பண பலமும் அதிகார பலமும் பெரிய அளவுக்கு விளையாடக்கூடிய தேர்தலில் நியாயமாக தேர்தல் நடந்து மக்கள் ஒட்டு மொத்தமாக போய், ஏன்னா கடைசியில் அந்த சிஸ்டம் பயங்கரமாக வேலை செய்யும். கடைசி நேரத்தில் பணம் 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 பாதாளம் வரைக்கும். பணம் இல்லாமல் நீங்கள் ரொம்ப, ஏன்னா விஜய்க்கு பணம் கொடுக்குறவங்களும் சென்ட்ரலும் தடுப்பாங்க, ஸ்டேட்டும் தடுப்பாங்க. விஜய் தனக்கு ஆதரவு எதிரியாக வந்துட்டான்னு நினச்சா பிஜேபி எப்படி சும்மா விடும்? பிஜேபி நினச்சா எதையும் பண்ணும். விஜய்க்கு யாரும் பணம் கொடுக்காதீங்க, பணம் கொடுக்குறவங்களையும் மிரட்டுவாங்க, ஒழுங்காக பணத்தை எடுக்க முடியாது. எவ்வளோ பணத்தை நீங்கள் எடுத்துருவீங்க? தொழிலதிபர்கள் யாராவது விஜய் கட்சியில் வந்து சேர்ந்து நிற்கணும்னா தொழில் பண்ண முடியாது. சென்ட்ரல் ஸ்டேட்டு மிரட்டினா என்ன பண்ணுவீங்க? அதனால் விஜய்க்கு ஆயிரம் சிக்கல்கள் இருக்குது, மறுப்பதில்லை சார். எலெக்ஷன்னாலே சிக்கல் தான். அதனால் திமுக அவ்வளோ ஈஸியாக ஜெயிப்ப விஜய் விடுவாரானா விட மாட்டார். அவர் என்ன கடைசியாக என்ன யோசிப்பார்? ஒழுங்காக நான் பாட்டுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண கூட விட்டுருப்பார். ஆயிரம் பஞ்சாயத்து பர்சனலாக எழுதுறீங்க போது கடைசி நேரத்தில் விஜய் வேற ஒரு முடிவு எடுத்தாரா என்ன நினைக்கிறீங்க? கடைசி நேரத்தில் திமுக கன்ஃபார்மாக ஜெயிக்குதுங்கிற முடிவுக்கு ஒரு ஓரளவுக்கு வருதுன்னு வச்சுக்க, ரிசல்ட்டெல்லாம் அப்படி வருது. அதாவது நம்ம கருத்து கணிப்பு எல்லாமே திமுக தான் வரப்போகுது. ஏன்னா விஜய் ஓட்டை பிரிக்கிறாருங்கும் போது விஜய் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அது திமுகவுக்கு பாதகமாக இருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
அதனால் அரசியலில் எதுவும் நடக்கலாம். இப்போதைக்கு விஜய் யாரோடைய கூட்டணி போவாருங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. அது இன்னொன்று, பிஜேபியோட பி டீம்ங்கிறாங்க, நம்புற மாதிரியா இருக்குது இதெல்லாம். பிஜேபி ஜோசப் விஜய் வந்து பிஜேபியோட போவாரா? நம்பாத விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க அவங்க. அதாவது நீங்களும் பிஜேபி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கீங்க, அதை மறைப்பதற்கு இந்த மாதிரியான ரூட்லாம் சுற்றி விடுறீங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கரூரில் கண்டிப்பாக கூட்டத்தை எக்கச்சக்கமாக காட்ட போகிறாரு, மாற்றுக்கிறது எல்லா ஊர்லேயும் காட்ட போகிறாரு. தொடர்ந்து விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே பிரமிப்பாக இருக்குது. ஒரு நடிகருக்காக மட்டுமே இவ்வளோ கூட்டங்கிறத நம்மளால் உண்மையிலேயே ஏற்றுக்க முடியல. ஒரு நடிகருக்காகலாம் ஆறு மணி நேரம் பத்து மணி நேரம்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க சார். நம்ம எவ்வளவோ நடிகர்களை பார்த்துருக்கோம், விஜயகாந்த் கூட வந்தது இந்த அளவுக்கான ஆர்ப்பரிக்கிற கூட்டம் இல்லை. இது வந்து வேற. இது வந்து ஏன்னா ஜெயலலிதாமாவும் கலைஞரும் இல்லாத நேரத்தில் இவர் வரார், ஆளுமை இல்லை. இப்போ ஸ்டாலின் அவர்களையும் எடப்பாடி பழனிசாமி மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வர கூட்டம் இல்லைங்களே, எல்லாரும் காசு கொடுத்தா வரது மக்களுக்கு தெரியாமையா இல்லை. அப்போ இவருக்கு தனியாக தன்னெழுச்சியாக வரும்போது சரி ரெண்டு பேரும் இல்லைப்பா இவருக்கு ஒரு தடவை சான்ஸ் கொடுப்போம். நிறைய பேர் பேசுறதை கேட்கணும்ல, எங்கள் வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குதுங்க, எல்லாம் வந்து இந்த தடவை விஜய்க்கு தாங்க. ஏற்கனவே திமுக போட்டாங்க இந்த தடவை விஜய்க்குங்க, போன தடவை அதிமுக போட்டாங்க இந்த தடவை விஜய்க்கு. நிறைய இடத்துல அது பேச்சு கேட்க தோணுது. என்ன ஒன்று எல்லாம் இருக்குது, ஆனால் என்னென்னா வலிமையான ஆட்களோ இல்லை பணமோ இவங்ககிட்ட இல்லை. பெரிய டிராபேக். அங்கே அப்படி இல்லை, வெற்று அரசியல், ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. அதிகாரத்தையும் பண பணத்தையும் நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அதனால் விஜய்க்கும் டஃப் இருக்குது, திமுகவுக்கும் டஃப் இருக்குது, எடப்பாடிக்கும் டஃப் இருக்குது. இந்த எலெக்ஷனுங்கிறது ரொம்ப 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 டஃப்பான எலெக்ஷன். என்ன ஒன்று நியாயமாக நடந்தால் நம்ம பேசலாம். இப்போ தேர்தல் நியாயமாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இவர் ஜெயிப்பார் அவர் ஜெயிப்பார்னு சொல்லலாம். இது நியாயமாக நடக்கக்கூடிய தேர்தல் இல்லை. நீங்கள் என்ன தான் தேர்தல் கமிஷன் ஆயிரம் கட்டுப்பாடுகள் வச்சாலும் பணம்லாம் போயிடுச்சுங்க. இனிமேல் பணம் போகிறதுக்கு நான் பணம் போய் முடிஞ்சு போச்சு. இதில் கை தேர்ந்தவர்கள் திமுக அதிமுக எங்கே போகிறது ஜனநாயகம் தெரில. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். இன்னொன்று யூடியூப்பில் வந்து நமக்கு நிறையா தொடர்ந்து வந்து லைவுக்கு வந்து நிறையா சப்ஸ்கிரைப் நிறையா ஊக்கம் கொடுத்துட்ருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.